மக்களாட்சியின் தலைவர் யாரு? குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் யாரு? திரௌபதி முர்மு. திரௌபதி முர்முக்கு நீ ஓட்டு போட்டியா? நீ ஓட்டு போட்டு தேர்வு செய்தவர்கள் தேர்வு செய்து கொண்டார்கள் தங்கள் வசதிக்கு. இப்போ நாட்டின் முதல் குடிமகனையே, மக்களாட்சியின் தலைவியையே மக்கள் தேர்வு செய்ய முடியவில்லை என்கிற அமைப்பு ஜனநாயக துரோகம். வார்டு கவுன்சிலருக்கு வரிசையில் நீங்க ஓட்டு போட்ட நான் என் நாட்டின் முதல் குடிமகனுக்கும் மகனுக்கும் நான் போடுறேன், நிறுத்துங்க. அப்படி நிறுத்துறதுனால என்ன சீமான் அப்படின்னா, தேர்தலில் நின்று வேலை செய்து வாக்கு கேட்கும்போது மக்கள் நம்மை தோற்கடிப்பார்கள், வாக்கு செலுத்த மாட்டார்கள் என்கிற அச்சம் இருந்தால் மக்கள் நலன் சார்ந்து தீட்டப்படுகிற திட்டங்கள் சட்டங்கள் நிறைவேற்றப்படும். ஆளுநர் யாரும் காரணம் என்ன? அவர் எலெக்ஷன் நிற்க போறதில்லை, அவர் நியமன உறுப்பினர். இத்தனை கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட முதல்வர் ஸ்டாலினுக்கு இல்லாத அதிகாரம் ஒரு நியமன உறுப்பினர் ஆளுநருக்கு இருக்கின்றால் இது ஜனநாயக துரோகம் என்று சொல்றார். இது ஒரு விலங்கு நம்ம சொல்றோம். இந்த மாறுதல்களை தான் சொல்றோம். மக்களால் தேர்வு செய்யப்பட்டவருக்கு மட்டுமே மந்திரி பதவி. மாநிலங்களவை உறுப்பினராக யாரும் இருக்கலாம், ஆனால் மந்திரியாகி எங்கள்கிட்ட அதிகாரத்தை செலுத்தக்கூடாது. பத்து ஆண்டுகள்ல இந்த நாட்டின் முதன்மை அமைச்சர் இந்த மன்மோகன் சிங் தேர்தலில் ஒரு ஓட்டு கூட வாங்கல. தேர்தலில் தோற்று போவார். அவர் ஆட்சியின் நிலை மக்கள் வாழ விரும்பவில்லை என்று தெரியும். ஆனால் இது மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட நாடு, அதிகாரம் மக்களுக்கானது என்று சொல்கிற நாடு எங்கே இருக்கிறது? பத்தாண்டு காலங்க மக்களை சந்தித்து வாக்கு பெறவை, நன்மதிப்பை பெறவில்லை. இந்த ராகுல் காந்தி இந்தியாவில நிக்க இடம் இல்லை, கேரளாவை தவிர. யோசிச்சு பாருங்க, அவர் வட மாநிலங்களில் எங்கேயாவது நிக்க சொல்லுங்க, தோற்று போவார். இங்க கேரளா வந்து நிற்கிறார், இப்ப நிற்கிறது. ஒருவர் இருவருக்கு போட்டி போடுவது, ரெண்டு தொகுதியில போட்டி போடுவது, அப்ப இன்னொரு ஒரு வாய்ப்பு போகுது. இந்த மாதிரி முறைகளை எல்லாம் மாற்ற வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். அதான் அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம்.
இப்ப பாருங்க, நமக்கு முப்பத்தி ரெண்டு லட்சம் ஓட்டுன்னு நினைக்கிறீங்களா? குறைஞ்சது ஐம்பது லட்சம் இருக்கும். ஆனா ஏன் குறைஞ்சது? பெட்டி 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 ராஜா பெட்டி. அதை ஒண்ணு நீங்கள் அது நிரூபிக்கப்படவில்லை. அந்த எந்திரத்தை ஹேக் செய்ய முடியும் அப்படின்னு நிரூபிக்கப்படவில்லை. மூக்குத்தியில விட்டு கொண்டு போய் நீட் தேர்வு எழுத முடியும் நிரூபிச்சது என்ன? மயித்துக்கிற கலெக்டர் தோடு உள்ள தோடு மயிருங்கிறது கெட்ட வார்த்தை இல்லை, தூய தமிழ் வார்த்தை. தலையில் இழிந்த மயிரனைய மாந்த நிலையில் இருந்த கடை என்று என் வேதம் கற்பிக்கிறது. நல்லா கவனிச்சுக்கணும். மயிர் நீப்பின் உயிர் வாழா கவரிமான் அப்படின்னு வேதம், நம்ம வேதம் திருக்குறள் கற்பிக்குது. அதை விட்டு சமஸ்கிருதத்தில் கேசம், முடி, ஹேர் ஆங்கிலத்தில். இந்த எல்லா மயத்துக்கும் என் மயிரே பரவாயில்ல. தோடு, இந்த தோடுல விட்ட கொண்டு வர முடியும் நம்புங்கிறாங்க. உள்ளாட கிளட்டுறாங்க என் தங்கச்சிக்கு. என்ன மனநிலையில போய் என் பிள்ளை எழுதுங்க? சந்திரன் இருந்து சந்திரன் அனுப்புங்க, கிட்ட போய் அனுப்புங்க, எங்க இருந்து அனுப்புங்க? கீழே இருந்து, கீழே இருந்து இயற்கை இல்லை. நான் எங்க அம்மாவோட அருமையிருக்கு அண்ணம்மாட்ட பேசுறத நீ டெல்லியில பதிவு பண்றியா இல்லையா? பண்றல்ல. இதெல்லாத்தையும் இந்த ஒன்றும் பண்ண முடியாது. நான் நம்பணும். ஒரு நாள் அந்த பெட்டியை தூக்கி ரோட்ல தெருவில் விட்டு உடைக்கிற காலம் வருவாங்க. இந்த தேர்தல் ஆணையம்னு ஒண்ணு இருக்குங்க. இவர் பார்த்த வேலை என் பேரை கேட்டாலே பல பேருக்கு ஈர போல நடுங்குது. ஒரு சின்ன கேட்பேன். ஆட்டம் ஆட்டம் ஆட்டம். என்ன அடையாளம் தெரியாத தமிழ்நாட்டில் யாரா இருக்கா? அவங்க கொடுத்தது தீக்குச்சி. தீக்குச்சிகள் நல்லா இருக்கேன். நாங்கள் தீக்குச்சிகள் பற்றி எரிவோம் புரட்சி தீயாக. நல்லா இருக்கேன், கொண்டு போயிடலாமே. எங்களை உரசினால் எரிவோம் பெரும் நெருப்பாக. சிறப்பா இருக்க தீக்குச்சிகள் தான். எவனே தெரியல ஒருத்தன் வாங்கி வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் எப்ப கொடுப்பா நாங்க நின்று வரணும். எங்க இருக்காங்க?
இவங்க என்ன சொல்றது இவங்க தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகள் சிபிஐ, என்ஐஏ, இந்த நீதிமன்றம், தேர்தல் ஆணையம், இதெல்லாம் வந்து தான் அது சுதந்திரமா இயங்குங்க. நல்லா இயங்குங்க. இது வெறுப்புலாம் கேட்டேன், எனக்கு செருப்பு கொடுத்துரு. கெஜ்ரிவாலுக்கு வழக்கு மாதிரி எனக்கு செருப்பு. அவன் தலையில இருந்து அடிக்கிறது, நான் காலில் இருந்து அடிக்கிறேன். என்ன செருப்பு? இதுக்கு வாக்கு செலுத்துவது ஒவ்வொருவரின் பொறுப்பு. அது போதும். என்னடா என்ன பண்ண தெரியுங்க? ஏய், ஒரு நல்ல ஒரு அரசியல் செஞ்சு ஒரு தூய ஆட்சியை மலர செய்யணும்னு ஒரு எளிய பிள்ளைகள் என்ன வாரா என்ன படுத்துறியப்பா? நீனும் என்னை ஏதோ வழிதான் பார்க்கிற. நான் யாருன்னு தெரிஞ்சுக்க. மொகலாய, போர்ச்சுகீசிய, பொல்லாந்தார், பிரிட்டிஷ், மராட்டிய, விஜயநகர பேரரசு, தெலுங்கு மன்னர்கள் எவனோ வந்தா எங்களை ஆண்டு அழிச்சு அடக்கி ஒடுக்கி போனா, ஆனால் எழுந்து நின்றோம் நான் உங்கள் தமிழர்கள். இந்த நிலப்பரப்பிலே இத்தனை ஆண்டுகளில் இந்திய திணிச்சா எவன் இருக்கிற நான் எதிர்த்தேன். நீட்ட எவன் நீட்டின எவன் இருக்கிற நான் எதிர்த்தேன். என்ஐஏ நான் எதிர்த்தேன். சிஏஏ நான் எதிர்த்தேன். ஜிஎஸ்டி நான் எதிர்த்தேன். எது வந்தாலும் என் நிலத்திற்கு, மக்களின் நலத்திற்கு எதிராக எது வந்தாலும் நான் மட்டும்தான் எதிர்த்தேன். காரணம், இத்தனை கோடி மக்கள் வாழ்கிற நிலப்பரப்பில் மரபணு மாறாத தூய ரத்தம் ஓடுகிற ஒரே இனம் தமிழினம் மட்டும்தான். என்னில் இருந்து பிறந்ததான் கன்னடர், தெலுங்கர், மலையாளி, துளுவர். கன்னடமும் கவிதெலுங்கும் தமிழ் மலையாளமும் துளுவும் உன் உதயத்தில் பிறந்தது. நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். நீ எனக்கு விட்டு கொடுக்க மாட்டேங்கிற. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி ஒரு தோராய கணக்கு கீழடி ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி கூடாது இருக்கலாம். சும்மா சொல்றது என்ன, அது ஒரு ரெண்டாயிரம் ஆண்டு இருக்குங்க. இருந்தா அதோடைய ஆத்தாவுக்கு பிரசங்கத்தை மாதிரியே பேசுவான். ஏ ஆயிரத்தி நூத்தி முப்பது கோடி ஐயாயிரம் எழுதிருக்கலாம்ல, பாதி சிதைஞ்சிருக்கலாம்ல, அழிஞ்சிருக்கலாம்ல, இருக்கலாம். கீழடிய தமிழர் நாகரிகம், தமிழர் வாழ்வியல், தமிழர் பண்பாடு அப்படி உச்சரிச்சிட மாட்டான். திராவிட நாகரிகம், ஆரியம், இந்திய பண்பாடு. ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுக்கு முன்னாடி இந்தியாவில் ஒரு நாடு எதிரா, பேர் எதிரா? ஏய் பொய் பேசுங்கடா, கொஞ்சம் பார்த்து பேசுங்கடா.
எல்லாரும் முட்டாள்கள் கிடையாதுல்ல. ஹிட்லர் பைத்தியக்கார மருத்துவமனைக்கு வரும்போது எல்லா பைத்தியத்தையும் சொல்லிட்டான். அவர் வரும்போது எந்திரிச்சு வணக்கம் வைக்கணும்னு. ஒருத்தர் மட்டும் எந்திரிக்கணும்னா வணக்கம் வைக்கணும் இல்லை. அவங்க போய் ஹிட்லர் எல்லாரும் எந்திரிச்சு எனக்கு வணக்கம் வைக்கும்போது நீ மட்டும் ஏன் எந்திரிச்சு வணக்கம் வைக்கல? ஏ சொன்னா நம்பியா, நான் பைத்தியம் இல்லையா? உண்மையிலே நான் பைத்தியம் இல்லை. அது மாதிரி உண்மையிலே நாங்க பைத்தியம் இல்லையா? நாங்க பைத்தியம் இல்லை, எங்களை விட்டு எல்லா பைத்தியக்கார பையன் மாதிரி எங்களை நினைச்சிட்டு இருக்காரு நீ. என்னென்ன வேலை நீங்க நீங்க பண்றதெல்லாம் கொடுமை, கொடுமை. நீ இதுல தானே ஆட்டம் கட்டுவ. என்கிட்ட ஈடி ரைடு போட முடியல, நீ போட்ட இடத்துல எல்லாம் ரைடு பண்ணிட்ட, எல்லாத்தையும் காசு வாங்கிருக்க. நீ ஐடி ரைடு போட முடியல, என்கிட்ட இல்ல. அதுக்கு நன்றி சொன்னோம். நம்மகிட்ட காசு கோடி கோடியா வருது, சீமான் கோடி கோடியா வருது, ஏன் எங்க இருந்தா வருது வரலன்னு சொல்லிட்டான். வேற பிஜேபி பி டீம்னா என்னைய ரைடை போட்டு நான் இல்லைன்ட்டான். அதுக்கு ஒரு நன்றி சொல்லணும். Thanks, thanks for your raid. என்ன ரைடு அது சொல்லிட்டாங்க. இப்ப சின்னம் தரல, ஆனாலும் பிஜேபி பி டீம் இருக்கு. ஒரு ஜனநாயகம்னு நீ நம்ப சொல்ற. எழுபத்தஞ்சு வருஷங்க, எழுபது வருஷங்க ஒரு கட்சி வச்சிருக்கீங்க சின்ன உதயசூரியன். அரசு நலத்திட்டத்துல எல்லாம் உதயசூரியன் சின்னத்தை போடுங்க. அறுபது வருஷம் ஆக போடுங்க அதிமுக. அது அரசு நலத்திட்டத்துல ரெட்டலை போடும். எனக்கு சின்ன என்னன்னே தெரியல. நான் என்ன சொல்றேன் பெருமக்களே, அறிவார்ந்த சான்றோர்களே, ஆகப்பெரும் ஆட்சியாளர்களே, தலைவர்களே, கேஷ்லெஸ் எக்கனாமிக் வந்துவிட்ட நீங்கள் சிம்பல்லஸ் எலெக்ஷனுக்கு வாங்க என்று நான் சொல்றேன்.